ஹாய் ஹலோ வியூவர்ஸ், காலை அல்லது இரவு எப்போது பால் குடிக்கிறது உடலுக்கு நல்லது? பால் குடிக்கிறதுக்கான பெஸ்ட் டைம் இது. பால்ல calcium, protein, vitamins and antioxidants வந்து நிறைஞ்சிருக்கு. இது உடலுக்கு ஆற்றல் அளிக்கிறது மட்டும் இல்லாம எலும்புகளை வலுவாக்க யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இன்னைக்கான வீடியோல மார்னிங் ஆர் நைட் எந்த டைம்ல பால் குடிக்கிறது நல்லது அப்படின்றத நாம பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அப்பதான் சேனல்ல அப்லோட் பண்ணக்கூடிய ஹெல்த் அண்ட் பியூட்டி டிப்ஸ் பத்தி உங்களுக்கு ரெகுலரா தெரிய வரும். மார்னிங் டைம் பால்ல புரோட்டீன், கார்போஹைட்ரேட் அண்ட் கொழுப்புகள் வந்து இருக்கு. அத காலை வேளையில குடிக்கிறது உடலுக்கு உடனடி ஆற்றலை அளிக்கவும் செய்யுது. இது மூலமா நாள் முழுசும் சுறுசுறுப்பா எல்லா ஒர்க்ஸ்லையும் ஈடுபடவும் முடியும். பால் குடிக்கிறது வயிறு முழுமையான உணர்வு அளிச்சு பசியை கட்டுப்படுத்த உதவுது. அது மட்டும் இல்லாம மெட்டபாலிசத்தை ஊக்குவிச்சு கலோரி எரிப்பையும் வேகப்படுத்த செய்யுது. இப்போ நைட் டைம் பால்ல ட்ரைப்டோஃபேன் உள்ளடக்கம் இருக்கிறதால நைட் டைம்ல குடிக்கிறது உடலை ரிலாக்ஸ் ஆக்கி ஆழ்ந்த தூக்கம் வர ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்கும். பால்ல கால்சியம் அதிகமா இருக்கிறதால தசை வளர்ச்சி அண்ட் தசை சேதங்களை சரி செய்ய யூஸ்ஃபுல்லாவும் இருக்கும். முகப்பொலிவா அதிகரிக்க பாலை நைட்ல குடிக்கணும்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து சஜஷனும் பண்றாங்க. அதுல இருக்க ஊட்டச்சத்துக்கள் செல்கள் புத்துயிர் பெற உதவுறது மட்டும் இல்லாம இயற்கை பொலிவை மீட்டெடுக்கவும் உதவுது. இரவு நேர சரும பராமரிப்புல பாலை குடிக்கிறத சேர்த்தா சில வாரங்கள்ல முகத்துல பிரகாசத்தை நீங்க வந்து காணலாம். இரவு டைம்ல பால் குடிக்கிறது மூலமா உடலை நீரேற்றமா வச்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாம பகல் நேரத்துல இழந்த திரவத்தை மீட்டெடுக்கவும் உதவுது. இதுல எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸை பெறணும் அப்படின்னா நைட்ல குடிக்கிற பால்ல ஊட்டச்சத்து அதிகரிக்க மஞ்சள் இல்லைன்னா தேன் வந்து நீங்க சேர்த்துக்கலாம். மஞ்சள்ல அலர்ஜி எதிர்ப்பு அண்ட் எதிர்ப்பு சக்தியை ஊக்குவிக்கக்கூடிய பண்புகள் வந்து இருக்கு. அதே நேரம் தேன் வந்து மனநிலையை அமைதிப்படுத்தி நல்ல தூக்கத்தை பெற ஹெல்ப்ஃபுல்லாவும் இருக்கும். சோ ரெண்டு வேளையும் பால் குடிக்கிறது பெஸ்ட் டைம் தான். உங்களோட தனிப்பட்ட தேவைகளை பொறுத்து டைமிங்கை வந்து நீங்க மாத்திக்கலாம். எக்ஸாம்பிளா காலையில உடல் எடையை குறைக்க விரும்புறவங்களும் நைட்ல நல்ல தூக்கத்தை பெறணும்னு விரும்புறவங்களும் இப்படி மேனேஜ் பண்ணி நீங்க குடிக்கலாம். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா வாய்ஸ் ஆஃப் அபர்ணாவை மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.